Without delay, learn some lessons. தாமதமில்லாமல் சில பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தம்முடைய நித்திய மகிமைக்குள் அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே
சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நிலைநிறுத்துவாராக.
உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி. ஆக்சுவலாக அந்த வசனத்தை எப்படி எழுதியிருக்கணும்னா, உங்களை பலப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, சீர்படுத்தி நிலைநிறுத்துவாராக, அப்படிதான் எழுதியிருக்கணும். ஆனால் பேதுரு இங்கே அழகாக எழுதுகிறார், the order of God's help. ஒரு மனுஷனுக்கு ஒரு தேவன் செய்கிற உதவியினுடைய ஆர்டரை பாருங்க. ஃபர்ஸ்ட் சீர்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது அவர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுகிறார். மூணாவது ஸ்ட்ரென்தன் பண்ணுகிறார். நாலாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறார். சீர்படுத்துறது தான் முக்கியம். ரொம்ப நாள் உங்களுடைய சோகத்திற்கு, உங்களுடைய வலிக்கு நீங்க தண்டனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சில வலியின் பகுதிகளை ஃபர்ஸ்ட் அவர் சீர்படுத்துகிறார். ரொம்ப நாள் அதை அப்படியே வச்சிருக்காதுங்க. ஒன்று பிரச்சனையை தீருங்க, இல்லை பிரச்சனையை விட்டு வெளியில வாங்க. ஆமென், ஹல்லேலூயா. Come out. That is a good decision. ஏன் அப்படி சொல்றேன்னா, சில பிரச்சனைகளை உங்களால் தீர்க்கவே முடியாது. It's unsolvable problems. சில பேர் சொல்லுவாங்க, பிரச்சனையை தீர்க்க முடியாத பிரச்சனை உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லி. நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லித்தரேன். சில பொம்பளைகளை திருத்தவே முடியாது, சில ஆம்பளைகளை திருத்தவே முடியாது, சில பேர் ரட்சிக்கப்படவே மாட்டாங்க. அதுல ஒரு ஆள் யாரு? பிசாசு. இப்போ உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறவங்க மனுஷிகத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அவங்கள நீங்க மாத்தலாம், அவங்களோடு நீங்க நெகோசியேஷன் பண்ணலாம், அவர்களுக்கு புரிய வைக்கலாம். அவர்கள் மாமிசத்தில் போராடவில்லை, அவர்கள் பிசாசுடைய கைகூலி. அவர்களை மாத்தணும்னா ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும். ஹல்லேலூயா. Don't try to change a human persons with possessed by this evil spirit. மனுஷனா இருந்தா மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும். பிசாசு வசனத்தை கேட்பான், வசனத்துக்கு நடுங்குவான், வசனத்தை சொல்லும் போது ஓடுவான். ஆனா அவன் எப்பவுமே பிசாசாவே தான் இருப்பான். புரியுதா உங்களுக்கு? நான் பேசுறது புரியுறவங்க மாத்திரம் ஒரு சொல்லுங்க பார்ப்போம். If your husband caught by the evil spirit, ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க, என் புருஷன் வேற ஒரு பொண்ணோட உறவுல இருக்கிறார் பாஸ்டர், எனக்கு நல்லா தெரியும், நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. கன்ஃபார்ம் பண்றதுக்காக அவர் கூட வேலை பார்க்குறவங்களெல்லாம் நான் கேட்டுட்டேன், எல்லாருமே ஆமான்னு சொல்றாங்க. நான் கேட்டேன், உங்களால் அவரை ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நான் சொன்னால் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவங்க என்கிட்ட கேட்டாங்க, பாஸ்டர் நான் டிவோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், டிவோர்ஸ் பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா? டிவோர்ஸ் பண்ணிட்டா ஒரு பிசாசுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் 1000 அதை போலவே பிசாசு வரப்போகிறது. ஆமென், அல்லேலூயா. It's not a வே, அதுவல்ல வழி. அப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் புருஷன் இப்படி செய்கிறாருன்றதுனால நீங்கள் யாரு கூடயாவது உறவில் இருந்தால் தான் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்க ஒன்றுமே சத்தம் காட்டவே இல்லை. பிசாசை மாற்ற கர்த்தரால தான் முடியும். அல்லேலூயா. So don't waste your time to negotiate with some person they are possessed by evil spirit. பிசாசு சில மனிதனை போல உங்க வாழ்க்கையில வந்து நிற்கும் போது அவங்க மனுஷர்களாக இருந்தாங்கன்னா நீங்க முயற்சி பண்ணலாம், கர்த்தர் அதை மாற்றுவார். பிசாசு மனம் திரும்பாது. அப்படி மனம் திரும்பணும்னா, அந்த பிசாசு அவங்கள விட்டு போகணும்னா அது தேவனால மாத்திரம் தான் முடியும். அவர்கள் அதற்கு ஒப்பு கொடுத்தால் மாத்திரம் தான் தேவனாலையும் முடியும். அல்லேலூயா. உங்களை தாக்குகிற சில மனிதர்கள் பிசாசால அனுப்பப்பட்டிருக்காங்கன்னா நீங்க தான் ஓடணும், அவர்களை ஓட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்க கூடாது. ஆமென், அல்லேலூயா. So come out, come out from your pain. உங்களுடைய வலிகளை விட்டு வெளியே வாங்க. அது நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன் நீங்க உங்க காயத்தை ஆற விட மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்க காயத்துக்குள்ள விரலை வைத்து நீங்கள் திரும்ப திரும்ப அதை காயமாக்குகிறீங்க? குரங்கு கையில கிடைச்ச புண்ணு மாதிரி ஒரு குரங்கை கொல்லணும்னா ரொம்ப சுலபமான காரியம் என்னன்னா, அந்த குரங்குடைய சரீரத்தில் ஒரு புண்ணை ஏற்படுத்தணும், அது தன்னால் செத்து போயிடும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கருவாடு கதை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஒரே ஒரு ஆளுக்கானதுனால மற்ற எல்லாருக்கும் ஒரு தடவை கூட கருவாடு கதை சொல்கிறேன். சில குரங்குகள் வந்து ஒருத்தவங்க வீட்டு கொல்லை பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் பிடுங்கி போட்டுரும். ஒரே அது தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த வீட்டுக்காரன் ஒரு ஐடியா பண்ணான். அழுகி போன கொஞ்சம் கருவாடை எடுத்து ஒரு இலைக்குள்ளே நல்லா பொதிஞ்சு அதை நல்லா கட்டி தூக்கி அப்படி மேலே போட்டான். இந்த குரங்கு வந்துச்சு, பொட்டணம் நல்லா இருக்கேன்னு வந்து எடுத்துச்சு. பொட்டணத்தை பிரித்து கையை வச்சா அது அழுகி போன கருவாடு. அந்த கருவாடை கையில் பட்டோன்னா எடுத்து மோந்து பார்த்துச்சு, ஒரே நாத்தம். கீழே தேய்க்குது, நாத்தம் போல. எங்கெங்கேயோ தேய்ச்சி பார்க்குது, அது என்ன பண்ணலை, நாற்றம் போகவே இல்லை. தேய்ச்சி தேய்ச்சி கையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, புண்ணாயிடுச்சு. புண்ணானதுக்கப்புறம் மோந்து பார்க்குது, கருவாடை விட பயங்கர நாத்தம் அடிக்குது.
இப்போ புண்ணு ஆறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதை சொரிஞ்சிக்கிட்டே இருக்குது, உள்ளேருந்து புழு வருது. அதை சொரிஞ்சு சொரிஞ்சு கடைசியில் புண்ணு புழுத்து செத்து போயிடுச்சு. இன்னைக்கு சில பேர் அப்படிதான், உங்களுக்கு பிரச்சனைகளையும் வலிகளையும் உண்டாக்குறவைகளையே கையில் வைத்து அதை சொரிஞ்சு சொரிஞ்சு அதை மாறும் மாறும் மாறும்னு ட்ரை பண்ணுறீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன், அது மாறாது, நீ தான் மாறணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது மாறாது. உன் வீட்டை ஆட்டி படைக்கிற சந்தேக பிசாசு மாறாது. ஏன்னா சந்தேக பிசாசு யாரை பிடிச்சிருக்கிறோ அவங்க மாறணும்னு நினைச்சாதான் அது மாறும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், pack up your things, pack up all your happiness and depart from that place. லிட்ரலாக உங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு நான் சொல்லலை. அந்த சூழ்நிலையை விட்டு வெளியே வர்றதற்கு என்னெல்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா.